விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் உள்ள தோப்பூர்ல அருள்மிகு சொக்கநாதர் அங்கயற்கண்ணி கோயில் கட்டுமான பணி நடந்துகிட்டு இருக்கு. சுற்றுச்சுவர் எல்லாம் எடுத்திருக்கோம். இப்ப கருவறை எடுக்கிறதுக்கு வேலை நடந்துகிட்டு இருக்கு. உங்களால முடிஞ்ச அளவு பண உதவியாவோ பொருள் உதவியாவோ உங்களால முடிஞ்ச அளவு பண்ணுங்க. எங்களுக்கு ஒரு உதவி பண்ணுங்க. நீங்க வந்து கோயிலை வந்து பார்த்துட்டு நீங்க வந்து எங்களுக்கு உதவி பண்ணுங்க. 2 முறை பிரதோஷ வழிபாடும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு 100 மக்கள் வந்துகிட்டு இருக்காங்க. நீங்களும் அன்னைக்கே வந்து பாருங்க. தினம் வழிபாடும் நடந்துகிட்டு இருக்கு. உங்களால முடிஞ்ச அளவு எங்களுக்கு உதவி பண்ணுங்க. உதவி பண்ணுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மா சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பிரதோஷத்துக்கு 100 பேர் வரக்கூடிய ஒரு சூழல் வந்து கிராம மக்கள் ஏற்படுத்தியிருக்காங்க. நிறைய ஊர்களில் பாத்தீங்கன்னா வெட்ட வெளியில இருக்கிற திருமேனியை நம்ம மீட்டெடுத்து கொடுத்தாலும் நாம எப்படி கொடுத்தோமோ அதே மாதிரி தான் நம்ம ஒரு வருடம் கழித்து போனாலும் அதே நிலைமை தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இங்க கோவில் எழுப்பக்கூடிய ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. பணம் உதவியா நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லைங்க. ஏன்னா நீங்க பொருள் உதவி கொடுத்தா கூட போதும், அவங்களுக்கு அதுதான் தேவைப்படுது. முடிந்தா ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதிகபட்சம் வந்து ஒரு செங்கலோ சிமெண்டோ இல்ல ஒரு மணலோ அந்த மாதிரி விஷயங்கள் தான் இங்க தேவைப்படுது. ஏன்னா கட்டுமான பொருட்கள் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா கருவறை வந்து அதுல எழுப்பப்படும் அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. அதனால முடிந்த அளவு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு உங்களோட உதவிகளை பண்ணுங்க. இது இந்த ஊர் மக்கள் சார்பாகவும் சிவசொந்தங்கள் சார்பாகவும் உங்க எல்லார்ட்டையுமே நாங்க பாதம் தொட்டு கேட்டுக்கிறோம். சிவாயனம்.